எப்பா புதுசாக வீடு பிடிச்சிட்டேப்பா நான். ஆயா நல்ல வீடுப்பா, நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. அந்த வீடை வீடு நல்லா இருக்கான்னு மட்டும். எங்கள் வீட்டுக்காரதே இல்லை, நான் ஊர் சுத்த நானும் ஆவாது சுற்றிக்கிட்டே இருக்கேன். எங்கிட்டாவது போய் சுற்றிட்டு சுற்றிட்டு வரேன், எங்கிட்டாவது போய் சுற்றிட்டு சுற்றிட்டு வரேன் நான். வீடு நல்லா இருக்கா? கூட்டியாச்சுப்பா, கூட்டியாச்சுப்பா, கூட்டியாச்சு. இல்லை ஃப்ரீயா இருக்கு, ஆள் இல்லாட்டி அங்கிட்டு தாவி போய் படுத்துருவோம். வீடு நல்லா இருக்கா? ஆ ஏப்பா என்னப்பா வாழ்கிறோம் வாழ்கிறோம், என்னத்தைய வாழ்கிறோம், போகிறோம் வரோம். ஏய் ஏ திருப்பாலை வளர்மதி கமாண்டு போடுறா. ஆ, ஆயா அந்த வீட்டில் பாத்ரூம் இருக்கா? அந்த வீட்டில் பாத்ரூம் இறங்கி பாத்ரூம் அது இருக்குப்பா இருக்குப்பா. ஆயா ஆயா வாங்க பர்வீன். ஆயா விடுங்க, அடுத்த ஜென்மத்தில் வீட்டுக்காரரை பார்த்து கொள்ளலாம். அதுவும் பார்த்து கொள்ளலாம், கடைசியில் கொள்ளலாம்ன்றீங்களே. ஆயா பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட டேய் நான் ஒரு யூடியூபர், சவுண்டு குறைச்சிக்கன்னு சொல்லுங்க. உன் வீட்டுக்கு யாரும் போகலாயா? அப்படியா சாமி? ஆயா மெட்டை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ ஜாலியாக சுத்தலாம். ஏப்பா போயும் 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 பாவம் இல்லையா? அதுக்கு ஒரு நாளைக்கு வா ஆயா, எல்லாரும் சுற்றிட்டு வருவோம்னாலும் சொல்லு வர்றேன். போய் பாவம் போய் மெட்டை போய் கல்யாணம் பண்ணுறியே, இதெல்லாம் ரொம்ப பாவம்ப்பா, பாவம் பாவம், அதெல்லாம் தப்பு. ஆயா பாத்ரூம்னு நினச்சிட்டு டிரைவரு டிரைவரு போயிடாத அப்படித்தே வச்சுருக்காங்க. அப்படிலாம் போகல. நிலா மெட்டுக்கு ஆள் இருக்கு, சாரி. ஆ தயவு செய்து. ஆமாம் ஆமாம் அப்படிலாம் பேச. அக்கா இல்லாத வீட்டுக்கு நான் நான் கூட வராதது ஆயா. ஏன் ஆயா ஏன் ஆயா போகலை? யாரோ வந்து எனக்கிட்ட கமாண்டு போடுறாங்க ஆயா. பருப்பு ஜீரகம் மிளகெல்லாம் அள்ளிட்டு போயிட்டேன் அள்ளிட்டு போயிட்டேன்னு வந்து வந்து யாருன்னு தெரியலை ஆயா. ஆயா என் கடமை முடிந்து விட்டது. ஏ போகக்கூடாது, இருக்கணும். கடுகு கடுகு போகக்கூடாது, இருக்கணும். போகாதப்பா, ஏப்பா போகிறா? என்ன ஒரு ஒன்று நிமிஷம் ஆயிடுச்சு, ஒன் ஹவர் ஆயிடுச்சு இங்கே. சரியா? டெய்லி ஒன் ஹவர் போடுவோம். Okay bye, okay bye. ஓகேவா? அக்கா ஸ்பேனர் அதிகமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது அக்கா. வெண்ணிலா. ஏப்பா என்னாச்சுப்பா? என்னாச்சு வெண்ணிலா? உனக்கு என்னாச்சு? ஸ்பேனரு மானி மானிட்டர் ஆச்சுன்னா ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதுக்கா. அப்படியா சாமி? சரிப்பா சரிப்பா, சரி சாமி. அது என்னான்னு சொல்லுவேன், எனக்கு புரிஞ்சுக்கிறேன். சேனல் மானிட்டர் ஆச்சுன்னா ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதுக்கா. சரி தங்கம். நிலா அண்ணி வாங்க பர்வீன்.
சரி தங்கம், சரி தங்கம். செல்லம் வாங்க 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 வாங்க. நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பேனர் தான்ப்பா இருக்குது. ஆ வளரு, நீ எங்கள் வீட்டில் இருந்து அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போனாலே திரும்ப கொடு. அப்படியா? வெண்ணிலா நல்லா இருப்பீங்க. போகிற போக்கில் கொளுத்தி போட வேண்டியது தானே. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஆ சரிப்பா சரிப்பா. ஆ சேனல் மானிடேஷன் சரிப்பா சரிப்பா. நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுப்பேன், ஒரு ரெண்டு நாளைக்கு எடுத்துருவேன் அப்படியே. அப்புறம் வந்து நான் போய் தூங்க போயிட்டேன்னா அவங்களுக்கு ஸ்பேனர் கொடுப்பேன். ஆயா டெய்லி எங்களை லைவ் போட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க வச்சுட்டு திடீர்னு பக்கத்து அரை மணிக்கெல்லாம் தூங்குன்னு சொன்னால் எப்படி தூக்கம் வரும்? ஆயா சென்னைக்கு எப்போது ஆயா வருவீங்க ஆயா? சொல்லுங்க. இந்த வரேன், இந்த வரேன். ஆயா இதெல்லாம் உருட்டு, நம்பாத. ஸ்பேனருக்கு மானிடேஷனுக்கும் சம்மந்தம் இல்லை. ம் தெரியும்பா, எனக்கு தெரியும். மெட்டு இலவசம் பஞ்சு கிளி சோ ஸ்டோரிஸ் தெரியுமா? ஆ ஆ. இல்லைக்கா, ராஜு அப்பா வந்து சேனல் மானிடேஷன் ஆனது ஸ்பேனரை யாருக்குமே கொடுக்காமல் ஒரே அஹ், பார்த்துட்டாரு. பேட் கமெண்ட்ஸ் வந்தது. அப்புறம் கரெக்டாக சொல்லு. இல்லைக்கா, ராஜு அப்பா வந்து சேனல் மானிடேஷன் ஆனது ஒரே பார்த்துட்டாரு. பேட் கமெண்ட்ஸ் வந்தது. வந்து வந்து என்ன செஞ்சாங்க? ஆ, சோனியா டார்லிங் வாங்க. பர்வீன் பண் பாரு, எல்லோரும் கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு ஹார்ட் இந்த அப்பப்போ அப்பப்போ சுற்றும் டவரு. அப்புறம் ஒரு இடத்துல டவர் கிடைக்காது. சரிங்களா?